Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நான் கொஞ்சம் சேடாக இருக்கேங்க.
நானும் கொஞ்சம் சேடாக இருக்கேன்.
ஆமாம், Mehek அது ஹாப்பியாக தான் இருக்குது.
அவ்வளோ ஹாப்பி தான் இருக்கு. அவங்க தெரியாது, ஒன்றுமே தெரியாது.
அதுக்கு என்ன பிரச்சனை? அதாவது
என்ன?
அம்மா ஆய அப்புறம் அவளுக்கு தெரியும் அந்த வழி இல்லை.
ஆமாம், வழியெலாம் இல்லை. காலேஜுக்கு போயிட்டு வந்தாங்க சேர்க்கறதுக்கு. பிகாம் நேற்று பிபிஏ இருந்தது, இன்றைக்கி பிகாம் படிக்கணும்னு சொல்லி இது பண்ணியாச்சு. நம்ம நாலஞ்சு பேர்ட்ட விசாரிச்சதில் பிகாம் படித்தா நல்லது அப்படின்னு கேட்டு விசாரிச்சுட்டு ஒரு காலேஜுக்கு போனோம். Udupi group of institution, U G I college. அங்கே தான் மேக் படிக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. அங்கே போனால் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, காலேஜ் படிக்க வைக்கிறதுல எனக்கு கொஞ்சம் இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா அமௌண்ட் வந்து ரொம்ப இடிக்குது.
ஷார்ட்
நேற்று தான் நபாக்கு ஈமானுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து விட்டு வந்தோம்.
ஈமானுக்கு
சரி, இதுக்கு வந்து என்ன மேக் வந்து ஆகஸ்ட்டில் தான் ஓப்பன் பண்ணுறாங்க, இன்னும் ஜூன் ஜூலை ரெண்டு மாதம் இருக்குல்ல அப்படின்னு போனால், ஒரு காலேஜுக்கு போனால் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, முதல் வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் பிகாமுக்கு, அடுத்த வருஷத்துக்கு நாற்பதாயிரம், அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு நாற்பதாயிரம், ஐம்பது நாற்பது நாற்பது மொத்தம்
fifty five fifty five ah fifty five five hundred
இல்லைம்மா, மூணு வருஷத்துக்கு மொத்தம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க. அதில் முதல் வருஷம் ஐம்பது, ரெண்டாவது வருஷம் நாற்பது, மூணாவது வருஷம் நாற்பது. இந்த கணக்கில் போட்டு ஒன்று முப்பது, ஐம்பது நாற்பது நாற்பது,
ம்
one thirty.
ஒன்று முப்பது மொத்தம் பிகாமுக்கு மட்டும்.
ஹா
அடிஷ்னலாக சிஎம்எஸ் தான், அதுக்கு எழுபது, ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஆகுனாங்க. அங்கே போனோடனே தலை சுற்றிருச்சு. ஐயோ சிஎம்லாம் வேணாம்ப்பா, பிகாம் மட்டும் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி பிகாமுக்கு மட்டும் எவ்வளோன்னு சொல்லுங்கம்மா, இன்ஸ்டால்மெண்ட்டில் கட்ட. ஏன்னா நம்ம வந்து நபாக்கு ஈமானுக்குலாம் அப்படி தானே கட்டுறோம், ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
ஆமாம்,
அங்கே போனால் குண்டை தூக்கி போட்டாங்க, இடி டமால்னு. அட்மிஷனுக்குன்னு ஒன்று பதினோராயிரரூவா கட்டணுமா. சரி, அட்மிஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அது என்ன ஹரியானாவா ஆ ஓரியன்டேஷன் ஒன்று கூப்பிடாங்களாம்.
ஓரியன்டேஷன் ஓரியன்டேஷன்
ஓரியன்டேஷனுக்கு வந்து எட்டாயிரரூவா கட்டணுமா, ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்களாம், அதுவும் பீஸு பீஸு கொடுப்பாங்க, நம்ம தைச்சுக்கணுமா.
அது
சரி, ஓரியன்டேஷன் முடிஞ்சோடனே ஸ்கூலுக்கு ஃபீஸ் வந்து ஐம்பதில் வந்து பாதி,
ஃபிஃப்டீன்
ஆமாம் இல்லை நாற்பதில் பாதி இருபது. அந்த ஐம்பதாயிரத்துலேருந்து பத்தாயிரரூவா வந்து மைனஸ் தான் ஸ்காலர்ஷிப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
சரி ஓகே, ஐம்பதில் பத்து போச்சு நாற்பது, நாற்பது ப்ளஸ்ஸு அட்மிஷன் பதினொன்று, ஓரியன்டேஷன் ஏழு, இவ்வளோ காசு வந்து கட்டணும்.
ம்
மொத்தம் ஆக மொத்தம் இந்த மாதத்துக்குள்ளே ஒரு இருபது, ஒரு பத்து, முப்பது, ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபா கிட்ட வந்து இந்த மாதத்துக்குள்ளே மட்டும் வருது.
என்னடா இவ்வளோ சொல்கிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த முப்பத்தஞ்சு கட்டிட்டோம்னா நம்ம தாண்டி போயிடலாம். அது இல்லாமல் முப்பத்தஞ்சு கட்டுறதுக்கு இப்போ முடியலை. இந்த க மேற்கு நான் சொன்னேன் இந்த மாதம் வேணாமா, ஏன்னா இப்போ தான் வந்து நபாக்கு இமானு கட்டியிருக்கோம், கொஞ்சம் அடுத்த மாதம் வந்து நம்ம வந்து உனக்கு கட்டிக்கிறோமா அப்படின்னோன்னு அங்கே வந்து இப்போ எனக்கு ஒரு டவுட்டு கிளியர் ஆனோம்.
கட்டிக்கலாம்.
அந்த காலேஜிலலாம் வந்து சீட்டு கிடைக்காது சீட்டு கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையாக பொய்யான்னு சொல்லுங்கள்.
இருக்காது.
ஏன்னா ஆகஸ்ட்டில் தொடங்குது, நம்ம இப்போவே கட்டணுமா, ஜூலையில் கட்டினா என்ன பிரச்சனை ஆகுமா அப்படின்றதுக்கு எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள்,
ஆமா.
கமெண்ட்ஸ் பண்ணு.
ஓகேங்களா? அப்புறம் அதை விட்டு இன்னொரு காலேஜுக்கு போனோம், யூபிஎம்சின்னு ஒரு காலேஜ். அங்கே போனால் முப்பத்தையாயிரரூவா ஒரு வருஷத்துக்கு.
தேர்ட்டி ஃபைவ்.
அடுத்த வருஷத்துக்கு இன்னும் குறையும், அதுக்கு அடுத்த வருஷத்துக்கு இன்னும் குறையும்னாங்க. முப்பத்தஞ்சில் பதினஞ்சு ரூபா கட்டுங்க, இந்த ஸ்கூல் ஃபீஸு அதெல்லாம் கிடையாது, ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தீங்கன்னா கா யூனிஃபார்ம் தருவோம்.
யூனிஃபார்ம். ஆமா.
அங்கேயும் அதே பிகாம் தான், ஓகேவா? ஸ்கூல் கொஞ்சம் மாடர்னாக இல்லை, பழைய ஸ்கூலு. இது வந்து இப்போ யூஜின்றது கொஞ்சம் மாடர்னாக இருக்குது. இப்போ இங்கே படிக்க வைக்கவா அங்கே படி, இங்கேனா ஈஸி, பாஞ்சாயிரரூவா கட்டிட்டால் வேலை முடிஞ்சு போச்சு. இந்த ஓரியன்டேஷனுக்கு ஏழாயிரரூவா கொடுது, அட்மிஷனுக்கு பதினோராயிரம் கொடு, அதெல்லாம் கிடையாது. ஆனால் இதுக்கு வந்து இப்போ மாடர்ன் டெக்னாலஜி எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுது. அதுக்குன்னா நான் நல்லா இருக்கணும்னா நாற்பதாயிரரூவா நான் கட்டணும். இப்போ தான் இப்போ தான் கடன் வாங்கி
அது ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் ஸ்டார்டிங்கே இது இருக்கு. செகண்ட் இயர்க்கு அவ்வளோ இல்லை, ஒன்லி ஃபோர்ட்டி தௌசண்ட்.
அதை விடு, நம்ம பிரச்சனை இப்போ தானே இருக்குது நமக்கு, இப்போ தானே பிரச்சனை. ஏன்னா இப்போ தானே நம்ம கடன் கிடனை வாங்கி ரெண்டு பேரும் சேர்த்தோம். உனக்கு டைம் இருக்குன்னு நினச்சோம்ல
ம்
ஆமா.
ஜூனு. இப்போ நான் அடுத்த மாதம் பதினஞ்சுக்கு மேலேனா என்னால் ஓரளவுக்கு நான் ரெடி பண்ண முடியும், அதுக்கு முன்னாடினா முடியாது, ஓகேவா?
ம் ம்
அப்படி எண்டு டைமில் நம்மளால் முடியாட்டி யூபிஎம்சிக்கு தான் நீ போகணும். நீ படிக்கணும்னு ஆசைப்பட்டால் பிகாம் படி, அவ்வளோதான். யூபிஎம்சிக்கு போ, கொஞ்சம் பழைய ஸ்கூலாக தான், பிரச்சனை கிடையாது.
ம்
போய் ஏதோ ஒன்று படி. பதின அடுத்த மாதம் ஜூலை பதினஞ்சுக்குள்ளே என்னால் பேமெண்ட்டு ரெடி பண்ண முடிஞ்சால் உன்னை கொண்டு போய் யூஜியில் சேர்க்குறோம்.
நல்லா.
ம்
இல்லை அப்படின்னா பதினஞ்சாயிரரூவா ரெடி பண்ணி யூபிஎம்சியில் சேர்க்கணும். இதுதான் ஃபைனல் டிஸ் டிசிஷன், ஓகேவா?
ம்
பிகாம் தான் வந்து படிக்கலாம் முடிவு பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த யூபிஎம்சியில் படித்தாங்கன்னா ஒரே பஸ்ஸு இங்கேருந்து போவாங்க, காப்புக்கு போவாங்க.
ம்.
காப்பு கூட நான் கூட விட்டு வந்துடுவேன். பத்து மணிக்கு தான் ஸ்கூல் ஸ்டார்ட்டு.
ரெண்டு பஸ்.
ஆ.
இல்லை இல்லை பத்து மணிக்கு நான் கூட கொண்டு வந்து போய் விடுவேன்.
ஒரே பஸ்.
வீட்டில் இருக்கும்போது பஸ் ஸ்டாண்டில் விட்டு வந்துடுவேன்.
யூபி.
எங்கே பஸ் ஸ்டாண்ட்?
இங்கே உடுப்பி, இங்கே காப்பு Bus stand.
காப்.
நீ அப்படியே டைரெக்டாக மணிப்பால் பஸ் ஏறினீங்கன்னா நேராக போய் இறங்குனா ஒரு இரநூறு மீட்டரில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் காலேஜ் இருக்குது, அவ்வளோதான்.
காலேஜ்.
பஸ்ஸு அடிக்கடி பஸ் இருக்குது, எந்த வித பிரச்சனையும் கிடையாதுங்க.
ஆ. ஆமா.
வாடியே ஸ்கூலு முடிஞ்சோடனே ஒரு இரநூறு மீட்ரு அப்படியே வாக்கபிள் வந்தால் மெயின் ரோடுக்கு வந்தால் பஸ்ஸு காப்புக்கு வந்து இறங்கிடலாம்.
ம்.
காப்பில் வந்து நீ மறுபடியும் இந்த அந்த பால் கடை கிட்ட வந்தீங்கன்னா அங்கேருந்து பத்து ரூபா. இல்லையா நான் கூட வருவேன்.
ஆமாம்.
புரிஞ்சா? இது வந்து ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. ரெண்டாவது காலேஜ் டைம் வந்து பத்து மணி. நீ ஒம்பது மணிக்கு கிளம்புனா போதும் வீட்டிலேருந்து. அழகாக பத்து மணிக்கு போனால் நாலு மணிக்கு முடிஞ்சிடும். உடுப்பிக்கு மிக மிக அருகில்னா இதுதான். அப்படியே போர் அடிக்குதா, காலேஜ் சீக்கிரம் முடிஞ்சா ஒரு ரிலையன்ஸுக்கு போகலாம் பக்கத்தில். அப்படியே ப படங்கின்னு பார்க்கணும் ஐடியா, அங்கே ஒரு தேட்டர் இருக்குது, அப்படியே போகலாம்.
இல்லை, டைம் ஸ்கொயர் அது எல்லாமே.
டைம் ஸ்கொயர் பக்கத்தில், அது ரொம்ப பக்கம் டைம் ஸ்கொயர், டிமார்ட் எல்லாமே பக்கத்தில் இருக்குது.
ஆமாம், டைம் ஸ்கொயர். ஆமாம்,
ஆனால் இவங்க சொல்ல அந்த காலேஜ் யூஜிக்கு போனால் காலையில் எட்டு பத்துக்கு ஒரே ஒரு பஸ் இருக்குது.
அது
ஓகேவா?
ஆமாம், அது எவ்வளோ தூரம் இருக்குது.
அந்த பஸ்ஸை விட்டுட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மணிப்பால் போய் இறங்கணும். அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வந்து காலேஜ் இருக்குது.
இது இருக்கு, காலேஜ் இருக்கு, உள்ளே இருக்கு.
ஓகேங்களா?
இங்கே இருந்து எங்கே வரைக்கும் இருக்கு? எங்க வீ
நீ மணிப்பால் பஸ்ஸில் ஏறிக்கலாம் டைரெக்டாக காப்புலேருந்து. அந்த பஸ்ஸு கிடைக்காட்டி மணிப்பால் பஸ்ஸில் ஏறினீங்கன்னா டைரெக்டாக அந்த சர்க்கிளில் இறங்கிடணும்.
ம் ம்
அந்த சர்க்கிள் இறங்கி உள்ளே போகிறோம்ல, உள்ளே போனால் ரெண்டு கிலோமீட்டர் தூரம்.
இங்கே இருந்து காப் ஆ இல்ல,
காப்பை கூட தூரம்,
காப்பின் தான் அக்கா வீடு இருக்கல்ல, ஆன்ட்டி வீடு.
அவ்வளோ தூரம்.
ஆ, அவ்வளோ தூரம் இருக்கு, மஜூர் வரைக்கும் இருக்கு.
காப்புலேருந்து மஜூர் வரைக்கும் தூரம்.
அவ்வளோ வரைக்கா?
ஆ
ஆமாம், நான்லாம் போனேன், மூணு சேர்ந்து வளைஞ்சு வளைஞ்சு போனேன்.
ஆ
காப்புலேருந்து மஜூர் வரைக்கும் ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
அவ்வளோ
அவ்வளோ தூரம் வந்து நடந்து போகிறோம். அப்போ அங்கே ஒரு ஆட்டோவில் வரணும், ஏகப்பட்ட பிரச்சனை, கரெக்டான போய் சேர முடியாது. ஸோ அது கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. சரி, அங்கே வேன் இருக்குது.
வே வேன் இருக்கு.
அந்த வேனுக்கு பத்தொம்போதாயிரம் ரூபாயாம் ஒரு வருஷத்துக்கு.
ஆ, நைன்டீன் தௌசண்ட்.
ம்
ஒரு வருஷத்துக்கு பத்தொம்போதாயிரம் ரூபாயாம்.
ஆமாம், அது நம்ம இங்கே வராது, காப்பு மெயின் பஜாருக்கு போகணும் இல்லை?
ஆமாம். ஸோ இதெல்லாம் கேட்டு தலையெல்லாம் ஒரே சுற்று சுற்றுன்னு சுற்றி என்ன செய்யணும்னு புரியல. அதோட நிப்பாட்டி வச்சுருக்கேன். ஏம்மா இப்போ எனக்கு போகாத ஒரு மாதத்துக்கு. எனக்கு ஒரே ஒரு டவுட் இருக்குது, இந்த சீட்டு கிடைக்காது சீட்டு கிடைக்காதுனாங்களா, அது கொஞ்சம் எனக்கு கிளியர் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த மாதம் ஆகஸ்ட்லேருந்து திறக்கிறாங்க, ஜூலை மாதம் ஒரு பத்தாம் தேதிக்கு மேலே போய் பணத்தை கட்டி சேர்க்கலாமா?
காலேஜ் பொய் சொல்கிறதா சத்தியமாக சொல்கிறதா எனக்கு.
ஏன்னா அது எனக்கு என்னமோ அது உண்மை மாதிரி சீட்டு கிடைக்காதுங்க, சீக்கிரம் பண்ணுங்கள், சீக்கிரம் உடனே பண்ணுன்றது வந்து பண்ணுறாங்களா, எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. அதுக்கு மட்டும் ஒரு கமெண்ட்டு போடுங்க.
ஆமாம்
அப்படி முடியாட்டி யூபிஎம்சிமா ரொம்ப மனசை வந்து இது பண்ணிக்காத, நீ படிக்கணும் அதாவது படி, புரிஞ்சா? பிகாம் போய் படிக்க அந்த காலேஜில் போனால் பதினஞ்சாயிரரூவா, அதை எப்படியா சேர்த்துருவேன். பாஞ்சாயிரரூவா கட்டி உன்னை அமுச்சிருவேன். மீதி இருபதாயிரரூவா ரெண்டு மாதம் கழிச்சு கட்டுன்றாங்க.
ம்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் நல்ல ஸ்கூல் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமாம்,
படி, எங்கே இருந்தாலும் சரி, படிக்கிற பிள்ளை நல்லா படிக்கும்.
என் அக்கா பையன் அங்கே தான் படித்தா, அங்கே தான் நஜரான் அங்கே தான் படித்தா.
பிகாம் படி, அதுக்கப்புறம் பார்ப்போம். ஆமாம், நஸ்ரான் அந்த பையன் அங்கே தான் படித்தான், இன்றைக்கி துபாயில் போய் வேலை பார்க்குறான். எங்கே படித்தாலும் அந்த சர்டிஃபிகேட் தான், பிகாம் தான்.
ஆமாம்,
ம்
உன்னை கவர்மெண்ட் காலேஜ் நான் சொ சேருன்னு போய் சொல்லலை, அதுவும் வந்து ப்ரைவேட்டு தான், பழைய காலேஜ்.
ப்ரைவேட்.
இது வந்து கொஞ்சம் இப்போ லேட்டஸ்ட்டாக டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் பண்ணி கட்டியிருக்கனால கொஞ்சம் காசு கூட வாங்குறாங்க.
இது சேர் எல்லாம் புது புது வச்சுட்டு
ஆமாம், அங்கே வந்து பழைய நம்ம மரக்கட்டை சேரு தான், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சேர்.
கேன்டீன் கிடையாது, வீட்டிலேருந்து கொண்டு போயிடுற சாப்பாடு, சேஃப்டியாக இருக்கலாம், எந்த இதுவும் கிடையாது.
ஆ,
இங்கே போனால் ஸ்கேனு, பப்ஸு, கோல்ட் ட்ரிங்க்ஸு எல்லாமே ஸ்கூலுக்குள்ளேயே வச்சுருக்காங்க.
அங்கே போனால் உள்ளவே கேன்டீன் இருக்கு, அதெல்லாம். ஆ ஆ ஆ ஆமாம்.
அது எல்லாத்தையும் திங்க தோணும்ல. ஆ ஒரு வீடு இடையில ஒரு ஃப்ரீ பீரியட் இருந்தால் டக்குன்னு ஒரு கோல்டு குடிக்கலாம், டக்குன்னு ஒரு பப்ஸு காலேஜ்லேயே வச்சுருக்காங்க.
ம் அங்கே தான் இருக்குது. வெளியே வந்து அங்கே தான் இருக்குது சாப்பிட.
அப்போ பொசுக்கு பொசுக்குன்னு போய் குடிக்குமா குடிக்காதா? அப்போ அதுக்கெல்லாம் காசு செலவு.
அது இருக்குன்னா குடிப்பேன், இல்லைன்னா
இல்லாட்டாலும் குடிக்க தோணுமா?
தோணும், இல்லைன்னா எப்படி குடிக்கும்?
இல்லாட்டாலும் கேட்பல நீனே, எனக்கு ஒரு ஐநூறுரூவா போடுங்க, ஒரு ஆயிரரூவா போடுங்க அக்கௌண்ட்டில், நான் ஜிபே பண்ணி சாப்பிட்டுக்கிறேன்.
அதெல்லாம் கேட்க மாட்டேன். ஆயிரம் ரூபாய்னா அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
அப்புறம் அந்த மாதிரி நடக்கும். இப்போதைக்கு ப்ராப்ளம் என்ன, பணம் இல்லை. இந்த மாதத்துக்கு கட்டுறதுக்கு முடியாது. ஏன்னா இப்போ தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பணத்தை கட்டி சேர்த்தார வந்துருச்சு.
சேர்த்தாச்சு.
அது கூட கடன் வாங்கி தான் பண்ணியிருக்கேன்.
ஆமாம்
இப்போது எனக்கு ஜூலை மாதம் பதினஞ்சுக்கு மேலே சீட்டு கிடைக்குமா இல்லையான்ற கமெண்ட் பண்ணுங்கள். இல்லையா மேகக்கு கமெண்ட் இது பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணி ஏம்மா அந்த யூபிஎம்சிக்கே போம்மா, நல்லா இருக்கலாம்மா, பாஞ்சாயிரரூவா கட்டுட்டேன்னா உங்கள் அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
முப்பத்தாயிரரூவா தான் கேட்குறாங்க வருஷத்துக்கு.
டென்ஷன் இல்லாமல். ம்
அதுவும் யூனிஃபார்மும் அவங்களே ஆயிரத்தி.
அது வீடியோ இல்லையா காலேஜ்?
நல்ல காலேஜ் தான், ரொம்பலாம் இது கிடையாது. நல்லா ஓரளவுக்கு நீட்டாக இருக்குது, இயற்கையாக நேச்சுரலாக இருக்குது.
ம்
ஒன்றும் என்ன அவங்க ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் படித்த ஃபீலே தான் வரும், காலேஜ் படிக்கிற ஃபீல் வராது.
நல்லா இருக்கு கிரவுண்டு எல்லாமே.
ஆ,
அவ்வளோதான் எனக்கு பார்க்கும்போது தெரியுது.
ம்
நம்ம படிச்சிருக்கோம்ல, மரக்கட்டை பெஞ்சு, மரக்கட்டை டேபிள், அந்த ஃபீல் வரேன்னா அவர் காலேஜ் படிக்கிறன்ற ஒரு ஃபீல் வராது.
ம் ம்.
இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி ஒன்றா கோட்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பிரேசர் போட்டுக்கிட்டு அப்படியே போ அந்த மாதிரி கெட்டப் இல்லாமல் வெறும் சுடிதாரை போட்டுக்கிட்டு பிகாம் படிக்க ஒரு இது, இவ்வளோ தான் வித்தியாசம் இல்லையா.
ஆ
ஆனால் ரெண்டுமே படிப்புன்றது பிகாம் தான்.
ம்
ஓகேவா? டிகிரின்றது உனக்கு பிகாம் தான் கிடைக்க போகுது. இதில் கொஞ்சம் இது கொஞ்சம் காசு பணம் தான், நீ பின்னாடி என்ன வேணாலும் பண்ணலாமே.
டிஃப்ரெண்ட்.
காசு இல்லை இப்போதைக்கு.
ஆ
ஜூலை பதினஞ்சு வரைக்கும் நான் பார்க்குறேன்.
ஓகே.
ஜூலை பதினஞ்சுக்குள்ளே.
இப்ப ரெண்டு மாசம் இருக்கு, டூ மந்த்ஸ் இருக்கு.
ஆமாம், இது ஜூன்மா,
ஆகஸ்ட், ஆமா, ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக்ல ஸ்டார்ட்.
இது ஜூனு.
ஆ
அடுத்த மாதம் பத்து பதினஞ்சுக்குள்ளே. ஜூன் ஆமா மே ஆமா? இது
ம்
ஜூன் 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 த்ரீ.
ஜூன் தானம்மா இது?
ஆமா.
ஆமாம், அடுத்த மாதம் ஜூலை பதினஞ்சுக்குள்ளே என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் ரெடி பண்ணுன்றாங்க. நாற்பதாயிரம் ரெடி பண்ணிட்டேன்னா உன்னை யூஜியில் போய் சேர்க்குறேன். ஏன்னா அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாதம் கழிச்சு தான் மீதி காசு, பிரச்சனை கிடையாது. அப்படி இந்த நாற்பதாயிரரூவா ஏன்னா ஒரே மாதத்தில் கேட்குறாங்க. முடியலைன்னா நான் பாஞ்சாயிரரூவா ரெடி பண்ணி யூபிஎம்சி சேர்க்குறேன். இதுதான் ஃபைனல் டெஸ்டினேஷன். உங்களோட முடிவு என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
அதுக்கு மேக்க புரியுங்க. பிகாம் தான் படிக்க, ஏன்னா பிகாம் தான் நல்லது. நேற்று வரைக்கும் பிபிஎன்னாங்க, இப்போ பிகாம் படித்தா எங்கேனாலும் ஒரு சின்ன வேலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றாங்க.
ம் கரெக்ட்.
அதுக்கப்புறம் அடிஷ்னல் கோர்ஸாக வந்து நம்ம டேலி கோர்ஸோ கம்ப்யூட்டர் கோர்ஸோ அதை நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து வெளியே படிச்சுக்கலாம்.
டிகிரி. ஆ ம்
ஓகேவா? இப்போதைக்கு தாங்க. கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். தலைலாம் ஒரே வலிக்குது. நான் சொன்ன இந்த வீடியோ போட்டுருவோம், ஃபேமிலிகிட்ட சொல்லிடுவோம்.
ம்
இதான் நடந்துச்சு. இன்றைக்கி காலேஜ் போயிட்டு வந்தோம். அந்த கிளிப்லாம் எடுத்திருக்கேன் மாதிரி சின்ன சின்னதாக.
ம் ஆமாம், ஸ்கூல் இது
ஆ
யூபிஎம்சி எடுத்தியாம்மா?
ஆமாம்,
அது ரெண்டையும் எடுத்திருக்கேன் கடிஷ்மா. அந்த கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு ஆட் பண்ணுறேன்,
யூபிஎஸ்சி யூஜி ரெண்டுமே ஸ்கூல் உள்ளது.
அது பிட்டு போடுறேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ஒரு கமெண்ட்டு போட்டு விடுங்க.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஜூலை பதினஞ்சுக்கு அப்புறம் சீட்டு கிடைக்குமா, அவங்க சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்றத தெரியப்படும்.
இல்லையா கமெண்ட்ஸ்.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ஓகே, வீடியோ முடிச்சிருவோம்.
ஓகே.
ஓகே, பாய்.
பாய் பாய் சொல்லுங்கள். என்னடா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டியா? புது ஸ்கூல் பிடிச்சிருக்கா? ஆ, நபா தான் இன்றைக்கி கேமராமேனு. நபாவும் இமானும் வரல இன்றைக்கி, ஸ்கூலுக்கு போய்ட்டு டயர்டில் இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து
இமான் ஒரு தப்பு பண்ணிட்டேன் ஸ்கூல்ல போய்.
என்ன தப்பு
என்ன?
என்ன?
என்ன தப்பு பண்ணிட்டேன்? ஒன்றுக்கு போகலையா அன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒன்றுக்கு போகலையா?
ஆ
ஏன்?
ஏன்னு கேட்டிங்கன்னா ப பழைய ஸ்கூலில் ஒன்றுக்கு வந்து பாத்ரூம் உள்ளே போய் போவாங்களாம். இங்கே வந்து ஓப்பனாக நம்ம சின்ன பிள்ளை படிக்கும்போது வச்சுருப்பாங்கல்ல, ஓப்பனாக ஒரு பத்து பேர் ஒன்றா உட்காந்து மூடுவாங்கல்ல. இது என்னப்பா நான் போனேன் எல்லாரும் இதுவும் எனக்கு தெரியுதுங்கிறான். இல்லை அதுக்கு நீ என்னடா பண்ண, நீனு போய் போன்ட்டு வரோன்னே. இல்லை இல்லை நான் எனக்கு எனக்கு ஒன்றுக்கே வரலன்ட்டான் நீ.
ஆ அங்கே
அதனால் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது.
கருப்பானேகம்மா வயசாச்சு மாமா.
ஆமா,
இதுதான் வந்து நேச்சுரல்,
ஆமா
எல்லாரும் எல்லாரும் இது தெரியுது.
இதை பழகணும். அது லேடிஸ்க்கு அந்த மாதிரி பண்ண மாட்டாங்கப்பா. ஒன்லி ஃபார் ஜென்ஸ்.
இல்ல,
லேடிஸ்க்கு வந்து அந்த மாதிரி செப்பரேட்டாக பாத்ரூம் இருக்கும்.
ஆமா.
நாங்கள்லாம் வந்து படிக்கும்போது நாங்கள்லாம் படிக்கும்போது அந்த மாதிரி பாத்ரூம் கூட கிடையாதுடா, ஓப்பனில் போய் அடைச்சி வருவோம்.
நீனு சின்ன பையன்மா. ம் ம், நீ சின்ன பையன்.
ம்.
உங்களுக்காச்சும் சின்னதாக ஒன்று கட்டி விட்ருக்காங்க, அதுக்கு சந்தோஷப்படு.
ஆமா ஆமா
நாளைந்து ஒன்றுக்கு போவோன்னா வந்தேன்னு வச்சுக்குவேன், அப்புறம் டீச்சரை சொல்லிடுவோம் பார்த்துக்க. டீச்சரை பக்கத்துல இருந்து ஒன்றுக்கு அடின்னுவாங்க, அப்போ டீச்சரும் பார்ப்பாங்க பார்த்துக்க. அதனால் ஒழுங்குபடியாக நாளைக்கு ஒன்றுக்கு அடிச்சு வரேன், ஓகேவா?
ஆமா.
ஆமா.
ஓகே, பாய் சொல்லு.
பாய். அங்க பார்த்தது பாய் சொல்.
பாய் பாய்ங்க பாய்ங்க பாய்.
பாய்.
பாய்.